பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தவற விட்டுடாதீங்க நாளை மாலை வரும் இருபத்தி நாலு நிமிடங்களை சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா கோடீஸ்வர யோகம் நிச்சயம் அது மட்டும் இல்லை நீங்கள் என்ன கேட்டாலும் அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தின் மூலமாக அதை நிச்சயம் பெறுவீர்கள் அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம் நீங்க ஒரு முருக பக்தராக இருந்தா கீழே கமெண்ட்ல வந்து ஓம் சரபண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்க வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இது மிக மிக அரிய சக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்படுது அதற்கான காரணம் நம்ம இப்ப இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம் அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது வேற அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வேற அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது தினமுமே வரும் அபிஜித் நட்சத்திரம் இப்ப நான் சொல்ல போறேன் அந்த அபிஜித் நட்சத்திர நாள் அப்படிங்கிற எப்பயாவது மாசத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வரும் ஆனால் இந்த நட்சத்திரமானது மிக அரிதாக இந்த மாதிரி ஒரு நாள்ல வருது அது ஏன் அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் இப்போ இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது நடுப்பகல் இருக்கு இல்லையா மதியம் பனிரெண்டு மணி அந்த பனிரெண்டு மணிக்கு முன்னாடி இருபத்தி நாலு நிமிடம் பின்னாடி இருபத்தி நாலு நிமிடம் மொத்தம் நாற்பத்தி எட்டு நிமிடம் வரும் அதாவது பதினொன்னு முப்பத்தி ஆறு காலையில் இருக்கு இல்லையா அந்த நேரத்தில் இருந்து மதியம் வந்து பனிரெண்டு இருபத்தி நாலு வரை வரக்கூடியது இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்றது இந்த அபிஜித் முகூர்த்தத்தை பற்றி புராணங்கள்லயும் ஜோதிட சாஸ்திரங்கள்லையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா சுதர்சன சக்கரம் இருக்கு இல்லையா அந்த சுதர்சன சக்கரத்தோட உதவியோட பல தோஷங்களை வந்து விஷ்ணு பகவான் நீக்கின பெருமை இந்த அபிஜித் முகூர்த்தத்துக்கு இருக்கு இந்த நேரத்தில் தான் அதை செஞ்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க அது மட்டும் இல்லை மகாவிஷ்ணுவோட ஏழாவது அவதாரமான ராமர் வந்து இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் பிறந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க அபிஜித் அப்படின்னாவே வெற்றியை குறிக்கக்கூடியது இந்த நேரத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி அது வெற்றியில முடியும் எந்த ஒரு நல்ல வேலை தொடங்கினாலும் அதனால இந்த நேரத்தில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த அபிஜித் முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா சுக்லபட்சத்தோட சில யோகங்களோட சேர்ந்து வரக்கூடிய நாளில் வந்து அது விலை மதிப்பற்றதாகவும் அற்புதமான வும் மாறுமா சில தான் அந்த மாதிரி வரும் சில திதிகள் நட்சத்திரம் ராசி அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த முகூர்த்தமும் வர்றப்ப அது வந்து மிக சக்தி வாய்ந்த நாளாக இருக்கும் அந்த நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க நான் சொல்லுவது அபிஜித் முகூர்த்தத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிஜித் நட்சத்திர நாள் இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் நடுவில் ஒரு நட்சத்திரம் இருக்குது நமக்கு தெரிஞ்சது பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான் நமக்கு தெரியும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை தாண்டி ஒரு நட்சத்த நட்சத்திரம் இருக்கு அது இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரத்தை தான் நம்ம அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து உத்ராடத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இதை வந்து கிருஷ்ண பகவான் வந்து தன்னுடைய மயில் இறகலை மறைத்து வைத்ததாக ஒரு புராண வரலாறு இருக்கு அதை நம்ம வேறொரு பதிவில் நம்ம பார்க்கலாம் இந்த நாளில் நம்ம கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து இந்த ஒரு காரியம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பார்த்தீங்கன்னா சந்திரனோட மனைவிகளாக ஜோதிட சாஸ்திரத்துலேயும் புராணங்கள்லையும் சொல்லப்படும் ஆனால் இந்த இரு இருபத்தி எட்டாவது அபிஜித் நட்சத்திரம் வந்து கிருஷ்ண பகவானோட தனிப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு பகவத்கீதையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது இந்த அபிஜித் நட்சத்திரத்தை தவறாக பயன்படுத்தி இருவாங்க கலியுகத்தில் மக்கள் தவறாக பயன்படுத்திடுவாங்கன்னா கிருஷ்ண பகவான் வந்து தன்னுடைய மயிலிரைகளை ஒழிச்சி வச்சதாக சாஸ்திரம் வந்து சொல்லுது இந்த நேரத்தில் நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அது வெற்றியில முடியும் அப்படிம்பாங்க அதனால நீங்க புதுசா ஏதாவது ஒரு செயல் செஞ்சிக்கினாலும் இந்த நாட்களில் நம்ம தொடங்கலாம் இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் அபிஜித் நட்சத்திரம் வருது அன்னைக்கு பார்த்திங்கன்னா எவ்வளவு அரிய நாளாக இருக்குது பாருங்கள் தேய்பிரை சஷ்டியும் அன்னைக்கு வருது சுபமுகூர்த்த தினமாக அன்று இருக்குது அன்னைக்கு திருவோண நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு பதினேழு வரை உத்ராடம் அதற்கு பிறகு தான் திருவோண நட்சத்திரம் ஆரம்பிக்குது இந்த ரெண்டு நட்சத்திரங்களுக்கும் இடைப்பட்ட நேரத்துல வரக்கூடியதுதான் இந்த அபிஜித் நட்சத்திரம் அன்று சஷ்டி திதியும் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே ஆரம்பிச்சிருது அதிகாலை மூணு முப்பத்தி மூணுக்கு சஷ்டி ஆரம்பிச்சு அடுத்த நாள் பத்தொன்போதாம் தேதி அதாவது அதிகாலை மூணு நாள் வர சஷ்டி இருக்குது அப்போ முழுவதுமாக சஷ்டி திதி இருக்கக்கூடிய நாள் இந்த நாளில் இந்த அபிஜித் நட்சத்திரமும் இந்த சஷ்டியும் ஒன்றாக வரக்கூடிய இந்த நாளில் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னாலும் நீங்கள் கேட்டது கிடைக்கும் அதே போல் பிரபஞ்சத்தை அதாவது கடவுளை கும்பிட மாட்டேன் ஆனால் நான் யூனிவர்ஸை நம்புவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் இந்த நேரத்தில் இந்த இருபத்தி நாலு நிமிடங்களில் நீங்கள் யூனிவர்ஸ்கிட்ட நீங்கள் என்ன வேணுமோ அதை கேட்டாலும் அது கிடைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் கரெக்டாக அக்யூரெட்டாக என்ன டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு நாற்பதுக்கு ஆரம்பித்து ஏழு நாலு வரையும் அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்குது அந்த இருபத்தி நாலு நிமிடங்களை தவற விட்டுடாதீங்க இப்போ இந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் இப்போ நம்ம ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி எடுத்துக்குங்க அது வெள்ளி டம்ளராக இருக்கலாம் பித்தளை டம்ளராக இருக்கலாம் கண்ணாடி டம்ளராக இருக்கலாம் இதில் தண்ணியை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு துளி பச்சை கற்பூரம் ஒரே ஒரு ஏலக்காய் அதில் போட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அதை வந்து வேண்டிக்கணும் நம்ம என்ன வேண்டணும்னா சர்வமும் வசி வசி சகலமும் வசி வசி இந்த ஒரு வரியை தான் சொல்லணும் ஆனால் உங்களுடைய வேண்டுதல் நீண்ட காலமாக நிறைவேறாமல் இருந்த வேண்டுதலை வேண்டிக்கிட்டு இந்த வரியை நீங்க சொல்லணும் டம்ளரை எடுத்து கையில வச்சுக்கிட்டு உள்ளங்கையில வலது கையில வச்சுக்கிட்டு நீங்க வேண்டணும் அதாவது எத்தனை முறை சொல்லணும் அப்படிங்கிற கவுண்டிங்லாம் இதை கிடையாது நீங்கள் எத்தனை முறை வேணாலும் இந்த நாலு பதினஞ்சிலிருந்து நாலு முப்பத்தி ஒன்று வரையும் எத்தனை டைம் வேணாலும் நீங்கள் சொல்லலாம் உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு சொல்லணும் என்ன உங்களுக்கு வேணுமோ அதை சொல்லிட்டு சர்வமும் வசி வசி சகலமும் வசி வசி ஒரு சில வரிகளெல்லாம் நம்ம ஒரு பவர்ஃபுல்லான நாட்களில் சொன்னால் அதற்கு பலன் கிடைக்கும் என்று சாஸ்திரங்களில் அதுவும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கு சொல்லப்பட்டுள்ளது பௌர்ணமி அமாவாசை கிரகண நேரங்கள் இது மாதிரி நேரத்தில் நம்ம பவர்ஃபுல்லான இந்த வரியெல்லாம் நம்ம சொன்னோம் அப்படின்னா அதற்கு சக்தி அதிகம் அதனால நமக்கு சில யோகங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது அதனால இந்த நேரத்தில் இந்த இதை வந்து நீங்கள் மறக்காம சொல்லுங்க நான் ஏற்கனவே சொன்னேன் இன்றைய தினம் வந்து உங்களுக்கு சஷ்டியும் வருது அதுவும் அந்த நாள் முழுவதுமாக சஷ்டி திதி இருக்குது அதனால நீங்க முருகனையும் இந்த நாள்ல வழிபடலாம் என்ன அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னா முருகனுக்கு எப்படி பெருமாளுக்கு தானே உகந்தது அப்படின்னு யோசிப்பீங்க பெருமாளுக்கே தலைவன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம முருகன் தான் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன் பாம்பன் சுவாமிகள் வந்து சஸ்திரபந்தத்தில் சொல்லியிருப்பார் வாழ வேதாந்த பாவா சம்போகத்தன்பா மாலை பூனே மதிர மால் வளர்தே சாலவம் மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் பா பாதம்தான் தான் இதில் மால் வளர்தேன்னு வருது பாருங்கள் மால்னா திருமால் திருமாலுக்கே தலைவனே அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது சக்தி வாய்ந்த இந்த பவர்ஃபுல்லான நேரத்தை நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு முருகனையும் நம்ம மனதார அந்த நாளில் இந்த வரியை சொல்லி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு ஒரு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் வீடு வாங்குற யோகம் கூட நமக்கு கிடைக்கும் ஏன்னா செவ்வாய் அப்படின்னாவே அங்காரகனோடு தொடர்புடையது இந்த செவ்வாய் பகவான் தான் பூமிக்காரகன் இடம் வீடு மனை யோகம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் அவர்தான் இந்த செவ்வாய்க்கே அதிபதி முருகன் தான் அந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் நீங்க முடிந்த வரை அதை சொல்லிட்டு அதற்கு பிறகு அந்த தண்ணியை வந்து நீங்க குடிச்சிடணும் அது வந்து ரொம்ப நல்ல சக்தியை வந்து உள்வாங்கி இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் உங்களுடைய வேண்டுதலானது கூடிய சீக்கிரம் நிறைவேறும் மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்